அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டியது உங்களுக்கு நல்லது. குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடுகள் காணப்படும். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் உங்களுக்கு குறைபாடுகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கும். இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று தடைகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஒரு சாதகமான வெற்றியை பெற்றுத்தரும். பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்களின் அகந்தை போக்கு காரணமாக உங்களுடைய உறவுல நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். இது உங்கள் துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பு அளிப்பது ரொம்பவே நல்லது. பண வரவு குறைந்து காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக உங்களுக்கு குழப்பங்கள் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று வெற்றி பெறுவதற்கு உறுதி உங்களிடம் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பணிக்கான பாராட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணை இடத்துல நேர்மறையாக அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம்.
நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முதலீடுகளில் இன்று நீங்கள் பணத்தை சேமிக்கலாம். நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தைரியம் மற்றும் உறுதி உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்துல வளர்ச்சி காணப்படும். நீங்கள் விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமும் கவலையும் உங்களுக்கு காணப்படலாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயலாற்றுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படும். சிறப்பாக திட்டமிட்டு மிக சரியான உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களின் சில கருத்துக்களை உங்கள் துணையிடத்துல பகிர்ந்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு உகந்ததல்ல. உரையாடும் போது கவனம் தேவை. பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்றாலுமே அதிகமாக சேமிக்க இயலாது. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கர் அதிகமாக நீரை பருக வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று இழப்புகள் நேரா வண்ணம் கவனித்து செயலாற்ற வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். குறித்த நேரத்தில் துல்லியமாக முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்பட்டு வன்மையாக நீங்க நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. வயிறு உப்புசம் காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காரமான உணவுகள் மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று ஓய்வில்லாமல் உழைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பயனுள்ள முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வெளியிடங்களுக்கு சென்று இருவரும் இணைந்து மகிழ்ச்சி அடைய இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்வது நல்லது. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்க சேமிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சம்பவங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய செயல்களை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகளை நீங்கள் வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டியது நல்லது. உங்களுடைய பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் சிறந்த திட்டமிடலும் தேவை. இன்று அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொண்டால் மகிழ்ச்சி நிலவும். பண வரவு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அடுத்தவர் தரும் வாக்குறுதியை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பை நம்பி செயலாற்றினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பணியிடத்துல இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்க சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படும். இன்று சில பண வரவுகள் காணப்பட்டாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் செலவு செய்ய வேணும். உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முறையான உடற்பயிற்சி, தியானம் உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள ஒரு நாளாக அமைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. பணிகளில் தவற தவறு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பரபரப்பான பணிகள் காரணமாக உங்களுக்கு தலைவலி அல்லது கால்வலி ஏற்படலாம். யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உறுதியான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய பணிகளில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணக்கூடியதாக இருக்கு. பூர்வீக சொத்து வகையில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.